அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கொஞ்சம் உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட்டு தான் பண்ண போகிறோம். கொஞ்சம் வந்து யாருமே வந்து எதுவும் தப்பாக எடுத்துக்க வேணாம். நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்கட்டும், ஃபேஸ்புக்லேயும் இருக்கட்டும், ஃபோன் பண்ணுறீங்க, இல்லைன்னா வந்து மெசேஜ் பண்ணி கேட்குறீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஆர்டர் நம்பர் தரோம். அந்த ஆர்டர் நம்பரில் வேண்டாம் ஆர்டர் செஞ்சுக்கங்க. ப்ரௌனி வேணுமா, முட்டை மிட்டாய் வேணுமா, எது வேணாலும் கேளுங்க. அதுக்கு அவங்க ரிப்ளை பண்ணிடுவாங்க. ஏன்னா அதுக்கான டைம்லாம் எனக்கு கிடையாது. அதனால சொல்லிட்டு அதுக்கு தனியாக வந்து அவங்க வந்து மெசேஜ் பண்ணால் அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இப்போ வந்து ஒரு சிஸ்டர் வந்து அவங்களுக்கு தீபாவளிக்கு முன்னாடியே வேணும் என் குழந்தைக்கு அப்படின்ட்டு வந்து கேட்டிருந்தாங்க. ஜாங்கிரி ஜாங்கிரி கேட்டதுனால தான் ஃபுட் கலர் எதுவும் ஆட் பண்ணாமல் வேணுமா மேடம் அப்படிங்க. இல்லை இல்லை, லைட்டாக என் பையனுக்காக ஆரஞ்சு கலர் வந்து லைட்டாக கொடுத்துட்டு ரொம்ப டார்க்னஸாக வேணாம் அப்படின்ட்டாங்க. குழந்தைக்காக கேட்கறதுனால நம்மளும் வந்து அழகாக செஞ்சாச்சு. அதை அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்களாம். அவங்க குழந்தையும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் நான் செஞ்சு பார்த்தேன் நல்லா இல்லை, இந்த ரெசிபி போடுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. லைவில் ஒரு நாளைக்கு போடுறோன்னு சொல்லியிருக்கோம். இருந்தாலும் வந்து இப்போ கேட்டதுமே நம்ம செஞ்சு கொடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காகவே செஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஜாங்கிரி. நம்ம நான் வந்து ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் சொன்னது வந்து எல்லாருக்குமே வந்து நல்லதாக தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து டைம் கிடையாது. அதை பற்றி நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்க முடியாது. நிறைய பேர் வந்து ஹாய் போடுறீங்க, சரி ஓகே, மறுபடியும் வந்து கேட்குறீங்க எவ்வளோ மேடம் வரும் அப்படின்லாம் கேட்குறீங்க இதெல்லாம். ஆனால் வந்து நான் இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக்கு மட்டும் பார்த்துட்டு இருக்க முடியாது. அதனால தான் வந்து உங்களுக்கு ஆர்டர் செய்யணும் அப்படின்னு சொன்னால் ப்ரௌனி இல்லை, முட்டை மிட்டாய் இல்லை, இந்த மாதிரி ஸ்வீட் எது ஆர்டர் செய்யணும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஆர்டர் செஞ்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். Okay friends, bye.